அவர் ஃப்ரெண்ட்லியாக போய் ஹக் பண்ணுறதெல்லாம் வந்து தப்பாக, அதான் பாக்கியா அக்கா கூட சொல்லியிருப்பாங்க, நீ என்ன பண்ணாலும் சரி ஒரு 30 செகண்டுக்கு வேற ஒரு பிஜிஎம் போட்டாங்கன்னா அது தப்பாக வேற மாதிரி வந்து வெளியே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்ததுண்ணா ஃபர்ஸ்ட் டைம், ஏன் நம்மளோட நண்பனை பற்றி இப்படி பேசுகிறாங்களே அப்படிங்கும்போது?
அவன் ஏதோ வின் பண்ணுறான்னு எல்லாருக்கும் தோணுது, அதை வந்து வேறு ஒரு விஷயமா மாற்றி தரணும், அதுக்காக எல்லோரும் அந்த மாதிரி பண்ணுறாங்க. பரவாயில்ல, பண்ணுறதால அவனுக்கு ப்ளஸ்ஸாக தான் ஆகிட்டுருக்கு. எனக்கு யோசிக்கிறப்ப அந்த மாதிரி தப்பான விஷயம்லாம் கிடையாது. நான் பழகி இது வரைக்கும் இப்போ என்னோடய வீட்டில் கூட சரி, என் வீட்டில் இருக்கிற எல்லாருமே என்னோடய அக்காங்க, தங்கச்சிங்க, என்னோடய ஃப்ரெண்டோட ஒய்ஃபுங்கெலாம் வருவாங்க. வினோத் வந்தான்னா சிரிச்சுக்கினே தான் இருப்பாங்க. அந்த ஒரு விஷயந்தான், வேறு எதுவுமே கிடையாது. அவன் ஒரு ஜாலியான ஒரு கேரக்டர், அந்த மாதிரிலாம் யோசிக்கவே மாட்டான். தான் மனசில் பட்டது என்னது, நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்க, ஒரு ஹக் பண்ணோம், தப்பு கிடையாது. அதை வந்து அடுத்தவங்க தப்பாக பார்த்தா அது அவங்களோட கண்ணோட்டம் தான் தப்பு. ஒரு அண்ணன் தங்கச்சி அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸு, அதை அவங்க தப்பாக தோணுது அவங்களோட எண்ணம், அதை மாற்றிக்கணும் எல்லாருமே இதுக்கப்புறம். அதே அதில் வேறு யாரோ இருந்தால், இப்போது பையன் தான் கட்டி பிடிச்சான், பொண்ணை கட்டி பிடிச்சா பொண்ணை திட்டுவீங்களா? இல்லை நம்ம புள்ள அங்கே இருக்குது, நம்ம புள்ள அங்கே போய் நிற்கிறப்ப அந்த மாதிரி பேசுவீங்களா? மக்களோட எண்ணம் வந்து ஒரு சிலர் தான். அதாவது இந்த மற்றவங்க பிஆர் டீம் இருக்குல்ல, அவங்க பண்ணுற விஷயத்தை தான் இங்கே வந்து வன்மமாக காமிக்கிறது, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இன்றைக்கி வரைக்கும் கானா வினோத்துக்காக நான் சப்போர்ட் பண்ணுறேன், அவரோட விசுவாசிகள் சப்போர்ட் பண்ணுறாங்க, நண்பர்கள் சப்போர்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி வரைக்கும் எந்த ஒரு அந்த பிக் பாஸ் கண்டென்ட் ஆளுங்களாக இருக்காங்களே பசங்க, மற்ற பர்சன்ஸ்லாம் இருக்காங்கல்ல, இப்போ அவங்கள வந்து நாங்கள் ஒரு வார்த்தை கூட அசிங்கமாக இது வரைக்கும் க்ரியேட் பண்ணதே கிடையாது. ஒரு ஃபோட்டோவோ ஒரு வார்த்தைகளையோ எதுவுமே வந்து தாக்கி யாரும் பேசுறது கிடையாது. ஏன் பேசலை அப்படின்னா, கானா வினோத்தோட ரசிகர்கள் ரொம்ப அந்த இது தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு. என்ன சொல்கிறதுனா, பரவாயில்ல மக்கள் எல்லாம் திட்ட தான் செய்வாங்க, அவங்க பின்னாடி இருக்க டீம் எதனா ஒன்று பண்ணுவாங்க, ஆனால் நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாது, அண்ணன் வின் பண்ணிட்டோம், அண்ணன் வின் பண்ணுறவங்க நம்பிக்கையில் எல்லாருமே இருக்காங்க. வேறு எதுவும்.